கடன் தீர மற்றும் செல்வ செழிப்புடன் வாழ திருச்செந்தூர் திருப்புகழ் மற்றும் அதற்கான விளக்கம். திருப்புகழ் நிதிக்குப் பிங்கலன் பதத்துக் கிந்திரன் நிறத்திற் கந்தனென்று இணைவோரை நிலத்திற்றன் பெரும்பசிக்குத் தஞ்சமென் றரற்றித் துன்ப நெஞ்சினில் நாளும் புதுச்சொற்களைச் சங்கமொன் றிசைத்துச் சங்கடம் புகட்டிக் கொண்டு உடம்பழியுமாம் புலத்திற் சஞ்சலங் குலைத்திட்டு உன்பதம் புணர்க்கைக்கு அன்பு தந்தருள் வாயே. மதித்துத் திண்புரஞ் சிரித்துக் கொன்றிடும் மறத்திற் றந்தை மன்றினிலாடி மழுக்கை கொண்ட சங்கரர்க்குச் சென்று வண்டமிழ்ச்சொற் சந்தமொன்று அருள்வானே. குதித்துக் குன்று இடந்து அலைத்துச் செம்பொனுங் கொழித்துக் கொண்ட செந்திலின் வாழ்வே குறப்பொற் கொம்பைமுன் புனத்திற் செங்கரங் குவித்துக் கும்பிடும் பெருமாளே. இந்த திருப்புகழுக்கான விளக்கம். செல்வத்துக்கு குபேரன் என்றும் நற்பதவிக்கு தேவேந்திரன் என்றும் பொன் போன்ற நிறத்திற்கு கந்தப்பெருமான் என்றும் கொடுப்பதற்கு வருந்தும் செல்வந்தரிடம் சென்று இந்த உலகத்தில் தன் பெரும் பசியை போக்குவதற்கு நீயே புகலிடம் என்று கூறி முறையிட்டு துயரம் மிகுந்த மனதில் தினமும் புது புது சொற்களின் கூட்டத்தால் ஒரு கவிதை பாடி சங்கடத்தில் சிக்கி உடம்பு அழிந்து மாய்கின்ற புலன்களால் வரும் துன்பங்களை தொலைத்து உன் திருவடியை சேர்வதற்கு உரிய அன்பினை வழங்கி அருள்வாயாக. மனத்தில் கருதி வலிய திரிபுரத்தை புன்னகை செய்தே எரித்த வீரம் மிகுந்த தந்தையாரும் அம்பலத்தில் ஆனந்த நடனம் புரிந்தவரும் மழுவை கரத்தில் ஏந்தியவருமான சங்கரர்க்கு குருவாக சென்று தமிழ்ச் சொற்களால் வேதப் பொருளை ஓதியவனே. அலைகள் குதித்து குன்றுகளை தோண்டி அலைத்து சிவந்த பொன்னையும் கொழித்துத் தள்ளுகின்ற திருச்செந்தூரின் செல்வமே. குறவர்களின் பொன்னான குலக்கொடியாகிய வள்ளியை முன்பு தினைப்புனத்தில் செம்மையான கரங்களை கூப்பிக் கும்பிட்ட பெருமாளே. ஓம் சரவணபவ. இந்த திருப்புகழின் வரிகள் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. தினமும் படித்து பயன்பெறவும்.